ஹலோ மக்களே, தமிழக அரசியல் களம் பரபரப்பாக போயிட்டு இருக்க இந்த நேரத்தில் தவெகவில் முக்கியமான கட்சியில் இருக்கக்கூடிய 2 எம்எல்ஏக்கள் இணைஞ்சிருக்காங்க. அவங்க யாரு, எந்த கட்சியை சேர்ந்தவங்க அப்படின்றத பற்றியும், அடுத்ததா அண்ணா அறிவாலயத்தில் ஸ்டாலின் கூட அதிமுக தொண்டர்கள் நிறைய பேர் இணைஞ்சிருக்காங்க. அவங்க யாரு என்ன அப்படின்றத பற்றியும், அதுக்கு அடுத்ததா பீகார் தேர்தல் முடிவுகள் தமிழகத்துல எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாதுன்னு சொல்லிட்டு டிடிவி தினகரன் தன்னோட கருத்தை சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படின்றத பத்தியும், அடுத்ததா விஜய பிரபாகரனுக்கு எம்எல்ஏ சீட், எம்பி சீட்டுன்னு சொல்லிட்டு DMK வும் ADMK வும் பல ஆஃபர்களை கொடுத்துட்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்றத பத்தியும் நாம இப்ப பார்க்கலாம். தமிழகத்தோட சேர்த்து புதுச்சேரியிலையும் அரசியல் சூழல் வேகமா மாறிக்கிட்டு வர நிலைமையில புதிய கூட்டணிகள் மற்றும் திடீர் இணைவுகள் அரசியல் ஆர்வலர்களை கவனிக்க வச்சிருக்கு. திராவிட கட்சிகளான திமுக, அதிமுக எல்லாரும் தங்களோட ஆதிக்கத்தை விரிவுபடுத்த பல்வேறு அரசியல் வியூகங்களை அமைச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவுல தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay தமிழகத்தோட சேர்த்து புதுச்சேரியிலையும் தன்னோட கட்சியை வலுப்படுத்த தீவிர முயற்சியில ஈடுபட்டு இருக்காரு. இந்த அரசியல் சூழல்ல புதுச்சேரி பாஜக முன்னாள் எம்எல்ஏ சாமிநாதனும் காரைக்கால் அதிமுக முன்னாள் எம்எல்ஏ அசானாவும் தவெகவுல இணைஞ்சிருக்காங்க. இவங்களோட சேர்க்கை தவெகவுக்கு புதிய வலுவு அளிச்சிருக்குன்னு சொல்லலாம். இவங்க 2 பேரும் புஷி ஆனந்துக்கு ரொம்ப நெருங்கிய நம்பிக்கையாளர்கள் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இதனால அவங்க தவெகவுல முக்கிய பொறுப்புகள் பெறலாம் அப்படின்ட்டு அரசியல் வட்டாரங்கள்ல பேசிட்டு இருக்காங்க. புதுச்சேரி அரசியல்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த மாற்றம் எதிர்காலத்துல தவெகவோட தாக்கத்தை அதிகரிக்கிற வகையில இருக்குன்ட்டு அரசியல் நிபுணர்கள் சொல்லிட்டு இருக்காங்க.
அடுத்ததா அண்ணா அறிவாலயத்துக்கு வெளியே குவிஞ்ச 100க்கும் மேற்பட்ட அதிமுக நிர்வாகிகள்னால முதலமைச்சர் MKStalin உற்சாகம் அடைஞ்சிருக்கதா இன்னொரு தகவல் வெளியாயிருக்கு. இதனால அதிர்ச்சியில இபிஎஸ் அவர்கள் என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாம இருக்காராம். அது என்னன்னு நாம இப்ப பார்க்கலாம். அண்ணா அறிவாலயத்துல குவிந்த அதிமுக தொண்டர்கள் என்ன செஞ்சாங்கன்னு நாம இப்ப பார்க்கலாம். தமிழ்நாட்டுல 2026 சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. அரசியல் களம் சூடு பிடிச்சிருக்கு. தேர்தல் களத்துல எல்லா கட்சிகளும் இறங்கிட்டாங்க. இந்த தடவை தேர்தலில் 4 முனை போட்டி இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதாவது திமுக தலைமையிலான கூட்டணியும் அதிமுக தலைமையிலான கூட்டணியும் Vijay ஓட கட்சியும் நாம் தமிழர் கட்சின்னு சொல்லிட்டு 4 முனை போட்டியா இருக்க போகுது. இதுல திமுக தலைமையிலான கூட்டணி ரொம்ப வலிமையான கூட்டணியா இருக்காங்க. 2026 தேர்தலில் திமுக கூட்டணி ஜெயிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு அரசியல் நோக்ககர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால புதிய கட்சிகள் திமுக கூட கூட்டணி வைக்க ஆர்வம் காட்டிட்டு இருக்காங்க. மாற்று கட்சியில இருக்க முக்கிய பிரமுகர்கள் எல்லாருமே திமுகவில் இணைஞ்சிட்டு இருக்காங்க. குறிப்பா அதிமுக பாஜக கூட்டணியால அதிமுகல அதிருப்தியில இருக்க பல பேரு திமுகல இணைஞ்சிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில சென்னை அண்ணா அறிவாலயத்துல நடந்த ஒரு நிகழ்வு எல்லாரோட கவனத்தையும் ஈர்த்திருக்கு. சென்னை அண்ணா அறிவாலயத்துல அதிமுக, அமமுக, முன்னாள் முதலமைச்சர் பன்னீர்செல்வத்தோட ஆதரவாளர்கள்னு சொல்லிட்டு எல்லாரும் முதலமைச்சர் MKStalin முன்னிலையில திமுகவில் இணைஞ்சிருக்காங்க.
சுமார் 500க்கும் மேற்பட்ட தொண்டர்கள் திமுகவில் இணைஞ்சாங்க. அப்ப எல்லாருக்கும் தனித்தனியா கட்சி துண்டு போர்த்தி விட்டு MKStalin அவர்கள் திமுகவில் இணைச்சுக்கிட்டாரு. சிவகங்கையைச் சேர்ந்த மருது அழகுராஜ் அவர்கள் அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் இணைஞ்சாரு. கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் தலைமையில இவங்க திமுகவில் இணைஞ்சிருக்காங்க. திடீர்னு மருது அழகுராஜ் அவர்கள் இவங்களை அண்ணா அறிவாலயத்துக்கு கூட்டிட்டு வந்து இன்ப அதிர்ச்சி கொடுத்திருக்காரு. முக்கியமா இவங்க எல்லாரும் பல்வேறு கட்சிகள்ல உள்ளாட்சி அமைப்புகள்ல நிர்வாகிகளாகவும் முக்கிய பொறுப்புல இருக்கிறவங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதனால அண்ணா அறிவாலயத்துக்கு வெளியில வந்து பார்த்த முதலமைச்சர் MKStalin அவர்கள் ஒரு நிமிஷம் அதிர்ச்சியில ஆழ்ந்துட்டாராம். ரொம்ப சந்தோஷமான MKStalin மருது அழகுராஜ், பெரிய கருப்பணன் 2 பேரையும் பாராட்டியிருக்காரு. 2 மாசத்துக்கு முன்னாடி நான் திமுகவில் சேர்ந்ததுனால என்னோட ஆதரவாளர்கள் திமுகவில் சேர்ந்தாங்கன்னு சொல்லிட்டு மருது அழகுராஜ் அவர்கள் சொல்லியிருக்காரு. சட்டமன்ற தேர்தல் நெருங்குற இந்த நேரத்துல தொடர்ந்து அதிமுகவில் இருக்க பல பேர் திமுகவில் இணையறனால EdappadiPalaniswami அவர்கள் அதிர்ச்சியில ஆழ்ந்திருக்காராம்.
அடுத்ததா பீகார் தேர்தல் முடிவு தமிழகத்துல எதிரொலிக்காதுன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன்ட்டு டிடிவி தினகரன் சொல்லியிருக்காரு. 2026 தேர்தலில் ஆளுங்கட்சி கூட்டணிக்கும் தவெக கூட்டணிக்கும் இடையே தான் போட்டி இருக்கும்னு சொல்லிட்டு அமமுக கூட்டணியை ஆட்சியை பிடிக்கும்னு சொல்லிட்டும் டிடிவி தினகரன் பேசியிருக்காரு. டிசம்பர் அல்லது ஜனவரியில கூட்டணி முடிவை பத்தி நாங்கள் அறிவிப்போம்னு அவர் சொல்லியிருக்காரு. அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் இன்னைக்கு சென்னை அடையாறுல செய்தியாளர்களை சந்திச்சு பேசினப்ப அமமுக இருக்கக்கூடிய கூட்டணியை வரப்போற சட்டசபை தேர்தலில் ஜெயிக்க போகுதுன்னு சொல்லிட்டோம், பீகார் தேர்தல் முடிவுகள் தமிழகத்துல எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாதுன்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. பழனிசாமி எங்களுக்கு துரோகத்தை இழைச்சிருக்காரு, துரோகத்தை வீழ்த்தணும் அப்படின்றதான் எங்களோட இலக்கு. எங்களை சந்திக்கிறதுக்காக எடப்பாடி தயங்குறாரு. வரப்போற 2026 சட்டசபை தேர்தலில் அமமுக பங்கேற்கக்கூடிய கூட்டணி வெற்றி பெறும்னு சொல்லிட்டு டிடிவி தினகரன் சொல்லியிருக்காரு. ஓ பன்னீர்செல்வம், செங்கோட்டையன், சசிகலா கிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கேன், எங்களோட கூட்டணி அமைக்க சில கட்சிகள் பேசிட்டு இருக்காங்கன்னு அவர் தெரிவிச்சிருக்காரு. 2026 சட்டசபை தேர்தலில் ஆளும் கட்சி கூட்டணிக்கும் Vijay யோட தவெக தலைமையிலான கூட்டணிக்கும் நடுவுல தான் கடும் போட்டி இருக்கும்னு சொல்லிட்டு அமமுக தலைவர் சொல்லியிருக்காரு. யார் கூட கூட்டணி அப்படின்றத டிசம்பர் அல்லது ஜனவரியில சொல்றோன்னு அவர் சொல்லியிருக்காரு. இப்ப பீகார் தேர்தல் முடிவு குறித்து கேட்ட கேள்விக்கு டிடிவி தினகரன் பீகார் தேர்தல் முடிவுகள் தமிழகத்துல எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாதுன்னு நான் நினைக்கிறேன்னு அவர் சொல்லியிருக்காரு. தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay பல்வேறு இடங்கள்ல திமுக மற்றும் தவெகக்கு இடையே தான் போட்டி இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறது குறிப்பிடத்தக்கதுன்னு டிடிவி தினகரன் தெரிவிச்சிருக்காரு. இதுக்கு அடுத்ததா தமிழகத்துல சட்டமன்ற தேர்தல் நடக்கிறதுக்கு இன்னும் 5 மாசம் மட்டும் இருக்க நிலைமையில தேமுதிக கூட்டணி குறித்து அறிவிப்பை வெளியிடாம இருக்காங்க.
கூட்டணி குறித்து பிரேமலதா குழப்பத்துல இருக்கிறதா சொல்லப்படுது. இதுக்கு காரணம் திமுக அதிமுகன்னு சொல்லிட்டு ரெண்டு பெரிய கட்சிகளும் விஜய பிரபாகரனுக்கு எம்எல்ஏ சீட் அப்படின்ற ஆஃபரை முன்வைக்கிறதா பேசப்படுது. ஆனா இதுக்கு முன்னாடி எம்பி சீட் விஷயத்துல ஏமாற்றம் அடைஞ்சதை நினைவுல வச்சிருக்கக்கூடிய பிரேமலதா எதுவா இருந்தாலும் எழுத்துப்பூர்வமா எழுதி கொடுக்கும்படி சொல்லியிருக்காங்களாம். அப்படி தரக்கூட கட்சி கூட தான் கூட்டணி வைப்போம்னு சொல்லிட்டு பிரேமலதா சொல்லியிருக்கிறதா அரசியல் வட்டாரங்கள்ல சொல்லப்படுது.
இதுக்கு அடுத்ததா எஸ்ஐஆரை பத்தி நாம இப்ப பார்க்கலாம். வாக்காளர்களால நிரப்பப்பட்ட கணக்கெடுப்பு படிவங்களை அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளோட பூத் ஏஜென்ட்டுகள் வாங்கிக்கிட்டு ஓட்டுச்சாவடி அலுவலர்கள்கிட்ட சமர்ப்பிக்கலாம்னு சொல்லிட்டு தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் சொல்லியிருக்காங்க. தமிழகத்துல எஸ்ஐஆர்னு சொல்லக்கூடிய வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணிகள் நடந்துட்டு இருக்கு. இதோட ஒரு பகுதியா எல்லா சட்டசபை தொகுதிகள்லையும் ஓட்டுச்சாவடி அலுவலர்கள் வாக்காளர் கணக்கெடுப்பு படிவங்களை வழங்கி நிரப்பப்பட்ட படிவங்களை மறுபடியும் வாங்கிட்டு இருக்காங்க. இந்த பணியை வெற்றிகரமா செஞ்சு முடிக்க அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளோட ஓட்டுச்சாவடி ஏஜென்ட்டுகளோட பங்கு இன்றியமையாததுன்னு சொல்லலாம். அரசியல் கட்சிகளோட முழுமையான பங்களிப்பை உறுதி செய்யற வகையில வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடுறதுக்கு முன்னாடி வரைக்கும் கணக்கெடுப்பு படிவங்களை அங்கீகரிக்கப்பட்ட ஏஜென்ட்டுகள் அதை வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்திய தேர்தல் கமிஷன் அனுமதி கொடுத்திருக்காங்க. அதன்படி அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளோட ஓட்டுச்சாவடி ஏஜென்ட்டுகள் தினந்தோறும் 50 நிரப்பப்பட்ட கணக்கெடுப்பு படிவங்களை வாங்கி ஓட்டுச்சாவடி அலுவலர்கள் கிட்ட சமர்ப்பிக்கலாம். அந்த மாதிரி படிவங்களை சமர்ப்பிக்கிறப்ப என்னால் வழங்கப்படக்கூடிய தகவல்கள் எல்லாம் என் ஓட்டுச்சாவடிக்கு உட்பட்ட வாக்காளர் பட்டியலுடன் சரிபார்க்கப்பட்டது அப்படின்ட்டு உறுதி அளிக்கிறேன்னு அதில் சொல்லணும். தவறான தகவல்கள் அளிக்கிறது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி தண்டனைக்கு உரியதுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியுன்ற உறுதிமொழியையும் அவங்க கொடுக்கணும். கட்சிகளோட ஏஜென்ட்டுகள் கிட்ட பெறப்படக்கூடிய கணக்கீட்டு படிவங்களை ஓட்டுச்சாவடி அலுவலர்கள் சரிபார்த்து டிஜிட்டல் வடிவமா வாக்காளர் பதிவு அலுவலர்களுக்கு சமர்ப்பிக்கணும். வாக்காளர் பதிவு அலுவலர் அந்த படிவங்களை ஆய்வு செஞ்சு உரிய நடவடிக்கை எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு அதுல சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான அரசியல் தகவல்களை உடனடியாக தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.